தென்காசி மாவட்டம் புளியங்குடி சிந்தாமணி முத்துமாரியம்மன் கோவில் ஒன்பதாவது தெருவில் வசிப்பவர்தான் மாரியம்மாள். இவர் தனது மகளான மகாலட்சுமி வயது இருபத்தி ரெண்டு என்பவருடன் தனியாக வசித்து வருகிறார். மகாலட்சுமி புளியங்குடியில் உள்ள ஒரு கடையில் ஜெராக்ஸ் கடையில் வேலை செய்து வந்துள்ளார். கடந்த பதினேழாம் தேதியன்று இரவு வேலை முடித்து மகாலட்சுமி வீடு திரும்பாததால் மாரியம்மாள் தன்னுடைய உறவினர்களுடன் சேர்ந்து வீடுகளிலெல்லாம் தேடி பார்த்துள்ளார். மேலும் அவருடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. இந்நிலையில்தான் மறுநாள் காலை சிந்தாமணியில் மாரியப்பன் என்பவரது தோட்டத்தில் இளம்பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டு அரை நிர்வாண நிலையில் கிடப்பது தெரியவந்தது. தகவல் அறிந்து புளியங்குடி டிஎஸ்பியான வெங்கடேசன், இன்ஸ்பெக்டரான பாலகிருஷ்ணன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து போலீசார் விசாரணை நடத்தினார்கள். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்டவர் காணாமல் போன மாரியம் மாரியம்மாளுடைய மகளான மகாலட்சுமி என்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து குற்றவாளியை பிடிக்க டிஎஸ்பியான வெங்கடேசன் உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டரான பாலகிருஷ்ணனின் வழிகாட்டுதலில் எஸ்ஐயான சஞ்சய் காந்தி, உடையார், விஜயபாண்டி முருகேசன், பால்ராஜ், மாடசாமி, கன்னிராஜ், சந்தனபாண்டி, சுந்தர், சையதலி ஆகியோர் கொண்ட தனிப்படையும் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை முழுமையாக ஆய்வும் செய்தனர். அப்போது மகாலட்சுமியை ஒரு நபர் பின்தொடர்ந்து செல்வது தெரியவந்தது. இதையடுத்து அவரை அடையாளம் காணும் பணியிலும் போலீசார் ஈடுபட்டனர். இதில் மகாலட்சுமியை பின்தொடர்ந்தவர் சிந்தாமணி அம்பேத்கர் ஒன்பதாவது தெருவை சேர்ந்த முருகனின் மகனான கருப்பசாமி வயது முப்பத்தைந்து என்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினார்கள். இதில் அவர்தான் மகாலட்சுமியை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து போலீசார் தரப்பில் கூறுகையில், சம்பவத்தன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு மகாலட்சுமி வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது மழை பெய்ததால் தெருவில் ஆள் நடமாட்டமும் இல்லை. அதை நோட்டமிட்ட கருப்பசாமி வேலை முடிந்து வீட்டுக்கு வந்த மகாலட்சுமியை வழிமறித்து உடலுறவுக்கு அழைத்துள்ளார். ஆனால் அவரோ மறுத்ததால் வயலில் உள்ள நீரில் மூழ்கடித்து அவரை கொலையும் செய்துள்ளார். இதைத் தொடர்ந்து கருப்பசாமியை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில்தான் கைதான கருப்பசாமி நேற்று கழிவறைக்கு சென்றபோது வழுக்கி விழுந்ததில் அவரது கையும் முறிந்தது.